ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்திகரே தேவி நாராயணி நமஸ்துதே. வணக்கம் நேயர்களே, இது மகாலட்சுமி ஜோதிடம் வழங்கும் காலச்சக்கரம். உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி பேசுகிறேன். அனைவரும் நலமுடன் இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருப்பீர்கள், நன்றாக இருக்க வேண்டும். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது இரண்டாம் இடத்தில் கிரகங்கள். இது ஒரு கண்டினியூட்டி வீடியோ. ஏற்கனவே தனஸ்தான் லக்னத்தில் கிரகங்கள்னு ஒரு வீடியோ பார்த்துட்டோம். இன்றைக்கி இரண்டாம் இடத்தில் கிரகங்கள். இந்த ரெண்டாம் இடத்தினுடைய விசேஷம் என்ன அப்படிங்கிறத பற்றி முதல்ல சொல்லிடுவோம். தனம், வாக்கு, குடும்பம், பொருளாதாரம், சொல்வாக்கு, செல்வாக்கு, இதையெல்லாம் குறிக்கிற இடம். ரெண்டுங்கிறது ரொம்ப முக்கியமான இடம். நம்ம கண் பார்வையும் நேத்திரத்தையும் குறிக்கிறதும் ரெண்டாம் இடம் தான். ஸோ பார்வை திறன், பேசும் திறன், பேச்சும் செயல், பேச்சையே தொழிலாய் கொள்ளும் அமைப்பு, இவைகளும் ரெண்டாம் இடம்னு சொல்லலாம். இதில் தனஸ்தானம்ங்கிற இந்த வீடு 10ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்ளும் ஒரு திரிகோண வீடு அப்படிங்கிறதுனால நமக்கு எந்த வழியிலெல்லாம் வருமானம் வரும் அப்படிங்கிறத குறிப்பிடுறது இந்த வீட்டினுடைய மிக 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 முக்கியமான ஒரு அமைப்பு. ஸோ இந்த இரண்டாம் வீட்டில் கிரகங்கள் தனித்தனியாக அமர்ந்தால் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். இப்போ நம்ம சொல்கிற பலன் வந்து ஒரு கிரகம் இரண்டாம் இடத்தில் அமர்ந்து தனியாக இருக்கணும். 2-3 கிரகம் சேர்ந்து இருந்ததுன்னா அந்த பலனில் மாறுபாடுகள் இருக்குங்கிறத நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். முதல்ல சூரியன், நவ கிரகங்களின் அரசன், அவரை தான் எடுத்துக்கணும். சூரியன் வந்து முழுமையான சுபரும் அல்ல, முழுமையான பாவரும் அல்ல. அவர் 50-50 சாய்ஸில் இருக்கக்கூடியவர். குடும்ப வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டாம் வீடு, முக்கியமான நேத்திர வீட்டில் சூரியன் வந்து உட்கார்றதுங்கிறது ஒரு விதத்தில் சில தடைகளை ஏற்படுத்தவே செய்யும். சம்பாத்திய காரகனான சூரியன் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது சம்பாதிக்கிற ஆர்வமும் வலிமையும் நிச்சயமாக ஜாதகர்கிட்ட இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் குடும்ப வாழ்க்கையில் தேவையில்லாத விதண்டாவாதம், வாக்குவாதங்கள் போன்றவற்றையும் ரெண்டில் அமரும் சூரியன் தரத்தான் செய்வார். ஸோ இது ஒரு மாதிரி கலப்பு பலன்களாகவே இருக்கும். தகப்பனாருடைய தனம் ஜாதகருக்கு கிடைக்குங்கிற அடிப்படையிலையும், தகப்பனாதி வர்க்கத்தின் மூலமாக பொருளாதார வெற்றிகள் இருக்குங்கிற அடிப்படையிலையும், சூரியன் ஒரு விதத்தில் மாமனாரையும் குறிக்கிற கிரகம்ங்கிறதுனால திருமணத்துக்கு பிறகு மாமனாரோட சப்போர்ட் கிடைக்கும் அப்படிங்கிறதுலையும் இதில் ஒரு நுணுக்கமான அமைப்புகள் இருக்கவே செய்யும். பாதி சுபர் பாதி பாவர் அப்படிங்கிற அடிப்படையில் ரெண்டாம் இடத்துல இருக்கிற சூரியன் சம்பார்த்திய வலிமையை நிச்சயமாக கொடுப்பார், அதில் ஒரு டவுட்டும் இல்லை. ஆனால் குடும்ப வாழ்க்கையில் வாயடக்கம் புலனடக்கம் இருந்தால் சிறப்பு. கண் பார்வையை குறிக்கக்கூடிய சூரிய பகவான் ரெண்டாம் இடத்தில் அமர்ந்து நட்பு நிலையில இருக்கிற பட்சத்தில் நல்ல பார்வை திறனும் ஒளி பொருந்திய கண் உடையவராகவும் நம்ம இருப்போம். அதே நேரத்தில் அவர் அங்கே பகை பெற்று பாவ கிரகங்கள் வேறு விதத்தில் ஏதாவது தொடர்புகள்லாம் வந்ததுன்னா பொதுவாக கண் பார்வை பிரச்சனைகள், கண் புரை அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய சூழ்நிலை, உஷ்ண ஆதிக்கம், முகத்தில் அம்மை போடுறது, தழும்புகள், காயங்கள் இவைகளையும் கொடுக்க தயங்க மாட்டார். பல்வியாதியும் நிச்சயமாக வரும். அதனால் சூரியனின் நிலை என்பது ரெண்டாம் இடத்துல பொருளாதாரத்திற்கு சிறப்பு, மற்றபடி தனி மனித வாழ்க்கைக்கும் சரி உடல் ஆரோக்கியத்துக்கும் சரி சிற்சில பிரச்சனைகளை உருவாக்கும் தன்மை கொண்டது அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம எடுத்துக்கணும்.
சந்திர பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது பொதுவாகவே சந்திர பகவான் வேகமாக செயல்படும் ஒரு கிரகம், தாயாரை குறிக்கக்கூடிய மிக முக்கியமான கிரகம், பிரயாண காரகர். தன லாபத்தை கொடுக்கக்கூடிய சந்திரன் ரெண்டில் இருக்கிறது ஒரு வித சிறப்பு தாங்க. அதுலேயும் வளர்பிறை சந்திரன் வந்து ரெண்டாம் வீட்டில் தொடர்பு கொள்ளும் போது பொருளாதார வளர்ச்சிங்கிறது மிகுதியாகவே இருக்கும். திரவ பொருட்கள்னால ஆதாயம், பிரயாணத்தினால ஆதாயம், விவசாய பொருட்கள்னால ஆதாயம், தாயாதி வர்க்கத்தோடு இணக்கமான சூழ்நிலை, நல்ல மாமியார் அமைய பெறுவது, பெண்களால் ஆதாயம் பெறும் அமைப்புகளை பெறுவது, சகோதரிகளோட இணக்கமான சூழல்கள் உருவாகிறதுங்கிற மாதிரியான நல்ல பலன்கள் நிறையாவே இருக்கும். சந்திரன் சுபரா இருக்கிற போது இந்த பலன்களின் சிறப்பு குறை இருக்காது. அதே சந்திரன் பாவியாகி தேய்பிறை சந்திரனாகி வேற பாவ கிரகங்களின் தொடர்புகளை பெற்றபடி ரெண்டில் இருக்காருன்னா குடும்ப வாழ்க்கை சிக்கல், தேவையில்லாத வாக்குவாதம், எந்த முயற்சியிலும் தடைகள், பிரச்சனைகள், பொருளாதார சுணக்கமான நிலை, எதுலேயும் ஒரு ஆர்வமின்மை போன்றவை இருக்கும். கண் பார்வையும் பாதிக்கப்படும். இந்த சூரிய சந்திரன் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ரெண்டு கண்கள் அப்படின்னே சொல்லலாம். அதில் அந்த கண் பார்வை பாதிப்பு, அதில் வரக்கூடிய இடைஞ்சல்கள், சிக்கல்கள் இவற்றையும் சந்திக்கும் விதி உண்டாகும். ஸோ சந்திரன் எப்படி இருக்கிறாருங்கிறத பொறுத்து இந்த பலன் இருக்கும். பொதுவாக சந்திரன் ரெண்டாம் இடத்தோடு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கால்நடை வளர்ப்பில் ஆதாயம் இருக்கும். டிராவல்ஸ் வச்சு நடத்தினா நல்லாயிருக்கும். நீர்நிலை சம்பந்தப்பட்ட தொழில்கள், தண்ணீரை மூலதனமாக கொண்டு செய்யப்படுற தொழில்களில் வெற்றி இருக்கும். விவசாயத்தில் வந்து ஒரு ஆதாயம் நல்ல விஷயமாகவே கிடைக்கும். பால் பொருட்கள் வியாபாரம், இரவு நேரத்தில் செய்யக்கூடிய கதை, கவிதை, கட்டுரை போன்றவைகளில் ஆர்வம் இருக்கிறது, கற்பனா சக்தி மிகுதியாக இருக்கிறது, டிராவல்ஸ் மூலமாகவே நிறைய சம்பாதிக்கிறதுங்கிற மாதிரியான விஷயங்கள், கலைத்துறையில் சாதிப்பதற்கான யோகிதைகள் போன்றவை கிடைக்கவே செய்யும். ரெண்டாம் இடத்தில் செவ்வாய். பொதுவாக ரெண்டில் செவ்வாய் இருக்கிறத நம்மளுடைய மூல நூல்களில் தோஷம் அப்படின்னு சொல்லுது. 2, 4, 7, 8, 12ஆம் இடங்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு தோஷத்தை தரக்கூடிய இடங்களாக போகுது. அப்போ இந்த ரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிற செவ்வாய் அப்படிங்கிறது வந்து அவ்வளோ சிறப்புகளை தர்றதில்லை. நிச்சயமாக குடும்ப வாழ்க்கை சிக்கல்கள், பொருளாதார சிக்கல்கள் போன்றவற்றை கொடுக்கவே செய்யும். என்னதான் அவர் வந்து சுப வலிமையோடு இருந்து ஒரு நல்ல கிரகங்களுடைய தொடர்புகள் இருந்தாலும் கூட ரெண்டில் இருக்கிற செவ்வாய் தேவையில்லாத விஷயத்தை தேவையில்லாத இடத்துல பேச வச்சிருவார். வார்த்தைகளை கட்டுப்படுத்த முடியாத ஒரு விதியை கண்டிப்பாக கொடுப்பார். அவர் வந்து கெடுக்காமல் இருக்கணும்னா அது ஒன்று இயற்கை நல்லவங்களுடைய வீடு, சுபர்களுடைய வீடு இருக்கணும், வேறு சுபர்கள் தொடர்பு இருக்கணும். அது இல்லாமல் தனித்து செவ்வாய் ரெண்டில் இருப்பதுங்கிறது ஜாதகரை முரட்டு பிடிவாதம் கொண்டவராகவோ, குடும்ப வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய, தேவையில்லாத விஷயங்களை பேசி அதனால் சிக்கல்கள் உருவாகிறது, அதனால் வந்து குளறுபடிகள் ஏற்படுறதுங்கிற மாதிரியான பலன்களை தருவார். இதில் ஆட்சி உச்சம் பெற்ற நிலையில் அவர் தனிச்சிருந்தார்னா இந்த பலன் கற்றும் மிகுதியாகவே இருக்கும். உதாரணமாக ஒரு தனுசு லக்ன jathagam மகரத்தில் ரெண்டாம் இடத்துல செவ்வாய் உச்சமாக இருக்கான்னா ஜாதகர் சண்டைக்காரராக இருப்பார். வாயை திறந்தார்னா வார்த்தை அந்த வண்டலூர் வரைக்கும் போகுங்கிற அளவுக்கு வேகம் இருக்கும். செயல்திறன் மிக்கவராக இருப்பாங்க. அதனால் நிறைய மோசமான விளைவுகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகளையும் சந்திப்பார். புரியுதுங்களா? ஸோ ரெண்டில் செவ்வாய் அதுவும் தனிச்சு வலுவோடு இருக்கிறதுங்கிறது எந்த ஒரு சூழ்நிலையிலையும் ஜாதகரை சற்று வாக்குவாதம் செய்பவராக, பிரச்சனைக்குரிய நபராகவே முன்னிறுத்தும்.
ரெண்டாம் இடத்துல புதன். புதன் ஒரு சாத்வீகமான கிரகங்க. பேச்சு திறமைக்கு அவர் தான் அதிபதி. அவர் வந்து ரெண்டாம் இடங்கிற வாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கும்போது கலகலப்பான குடும்ப உறவுகள், பேச்சுத்திறன், அதனால முன்னேற்றம், பேசுவதையே தொழிலாய் செய்யும் வாய்ப்புகள், கல்வியினால் ஆதாயம், உயர்கல்வி படிப்பது, நைச்சியமான பேச்சு, விகடகவி மாதிரியான பேச்சு, இனிக்க இனிக்க பேசுகிறவர்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரியான அமைப்பு, ஜோதிடம் போன்ற துறைகளில் சாத்வீகமான முறையில் முன்னேறது, வக்கீல் தொழில், ஆடிட்டர் தொழில் போன்றவற்றில் தனம் வரும் யோகிதைகள், தாய்மாமன் வகையில் நிறைய உதவிகள் கிடைக்க பெறுவது, அத்தை மாமன் உறவுகளால் போஷிக்கப்படுவது, எப்போதும் சாமர்த்தியம் மிகுந்தவராக இருக்கிறதுன்னு நல்ல பலனை அடுக்கிக்கிட்டே போகலாம். பொதுவாக ரெண்டாம் இடத்துல புதன் இருக்கிறதுங்கிறது ரொம்ப சிறப்பு. அதுலேயும் அவர் நட்பு நிலை பெற்று நண்பர்களோடு சேர்ந்து வேற நண்பர்களாலும் பார்க்கப்பட்ட ஒரு சூழல் வந்துச்சுன்னா அற்புதம். எப்படியும் ஜாதகர் பொழைச்சிக்குவார். வித்தைகள் அனைத்தையும் கற்றுக் கொடுப்பார், சாமர்த்தியத்தை கற்றுக் கொடுப்பார். எழுதுவதில் நிறைய ஆற்றல் மிகுந்தவராகவும் பேசுவதில் நிறைய ஆற்றல் மிகுந்தவராகவும் ஜாதகர் இருப்பார். பொதுவாக இயற்கை சுபர்கள் அதிக வலுப்பெறும்போது அந்த வீட்டின் தன்மை சற்று பாதிக்கப்படுங்கிற விதியும் இங்கே நாம பொருத்தி பார்க்க வேண்டியது இருக்கும். உதாரணமாக ஒரு சிம்மலக்கண ஜாதகத்துக்கு ரெண்டாம் இடத்துல புதன் உச்சமாக இருக்காருன்னு வச்சுக்குவோம். இவருக்கு கல்வி, கேள்வி, சாமர்த்தியம், பேசும் திறன் எல்லாம் கொடுத்துட்டு குடும்ப வாழ்க்கையில் ஒரு சில தடைகளை ஏற்படுத்தவே செய்கிறாருங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. ஆக எங்கே எப்படி எந்த விஷயத்தை பொருத்தி பார்க்க வேண்டும் என்பதும் கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. ஆயினும் ரெண்டில் புதன் என்பது கொடுத்து வைத்த ஒரு அமைப்பு. எப்படி பார்த்தாலும் ஒரு 75 to 80% நல்ல பலன்களை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்க முடியும். ரெண்டாம் இடத்தில் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் 4 பேர் பார்த்தாச்சு. அடுத்தது குரு. குரு தனஸ்தானத்தில் இருக்கிறதுங்கிறது ஒரு சிறப்பு தாங்க. எப்படியும் பொருளாதாரத்தில் பிழைத்துக் கொள்வாருங்கிற ஒரு விதி இருக்கும். அதே நேரத்தில் தனக்காரகன் தனஸ்தானத்திலே இருக்கிறதுங்கிறது கொஞ்சம் ஏமாளித்தனத்தையும், பணத்தை எப்படி சிக்கனமாக செலவு செய்வதுங்கிறது தெரியாத விதியையும், அடுத்தவர்களுக்கு நிறைய உதவி செஞ்சுட்டு மாட்டிட்டு முழிக்கக்கூடிய தன்மையையும் கொடுக்கும். இரக்க குணம், இரக்க சிந்தனையை அதிகமாக தரக்கூடிய இடம் ரெண்டுல குரு இருக்கிறது. லக்கணத்தில் இருந்தாலும் இந்த வேலையை செய்வார், ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் அந்த வேலையை செய்வார். இதில் குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது குடும்ப வாழ்க்கையில் சில சிக்கல்கள், குளறுபடிகளையும் ஏற்படுத்த தயங்குவது இல்லை அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. ஏன்னா குரு இருக்கிற வீட்டை கெடுத்து பார்க்குற வீட்டுக்கு வலு தர்றவர் அப்படிங்கிறது நம்ம காலங்காலமாக தெரிஞ்சுக்கிட்ட ஒரு ஜோதிட உண்மை. அப்போ ஒரு ஆறாம் இடத்தை பார்ப்பார். ரெண்டில் உட்காந்துருந்தாலும் குரு ஆறாம் இடத்தை பார்க்குற போது ஆறாம் இடத்தை வளரச் செய்வார். நல்ல கடன்களை கொடுத்துக்கிட்டே இருப்பார், நோயையும் வளர்த்து விட்டுருவார். அப்போ இவருடைய பார்வை பெறும் இடங்களை மிக குறிப்பாக கவனிக்கப்பட வேண்டியது அவசியங்கிறதுனால தன பொது மாரகஸ்தானம் என்கின்ற வீட்டில் குரு இருக்கும்போது நன்மை பலன்களோடு சேர்த்து தீய பலன்களும் கலந்த நிலையிலே இருக்கும். அத்தை மாமன் உறவுகளால் ஆதாயம் இருக்கும். கற்ற கல்வியினால விருத்தி இருக்கும். வெளியூர் வெளிதேசம் செல்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். ஏன்னா அவர் ரெண்டாம் இடத்துல இருந்தாருன்னா எட்டாம் இடத்தோடு தொடர்பு கொள்வாங்கனால அந்நிய தேசத்தில் வசிப்பது, சம்பாதிக்கிறதுக்காக வெளிநாடு போகிறது, இந்த மாதிரியான யோகங்களையும் அவர் தர தயங்க மாட்டார். ஆறாம் இடத்தையும் அவர் பார்க்கறனால நல்ல கடன்கள் ஏற்படுவது, நல்ல உத்தியோகம் ஏற்படுவது, அதன் மூலம் முன்னேறுறது. ஏன்னா அவர் பார்த்தீங்கன்னா 6, 8, 10ஆம் வீட்டை பார்ப்பார்.
ஸோ உத்தியோகம் பெறுவதற்கு இது ஒரு அமைப்பு. பேசி பிழைக்கும் தொழில்கள், கல்லூரியில் பணிபுரியறது, பேங்கிங் செக்டார்ஸில் பணிபுரியறது, வக்கீல் தொழிலில் ஈடுபடுறது, வாதாடும் திறமை மிக்கவர்களாக இருக்கிறது, நீதித்துறையில் இருக்கிறது, நிதித்துறையில் இருக்கிறது, இதெல்லாத்தையும் ரெண்டாம் இடத்துல இருக்கிற குரு தருவார். பணம் புழங்கும் இடத்துல வேலை செய்ய வைப்பார். பணத்தை கொண்டு செய்யப்படும் தொழில்கள், இப்போ உதாரணமாக வந்து பணத்தையே கொடுத்து பணத்தையே வாங்குற பேங்கிங் செக்டார்ஸு, ஃபைனான்சியல் செக்டார்ஸ், கந்துக்கடை, நகை அடகு கடை, அந்த மாதிரியான தொழில்களில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு, ஆசிரியர் துறையில் வந்து முன்னேறுறது, சொல்லிக் கொடுக்கும் துறை, இதில் வந்து நல்ல சிறப்பை பெறுவதுங்கிற மாதிரியான அமைப்பையும் ரெண்டில் இருக்கிற குரு தருவார். ஆனால் தனகாரகன்கிற இடத்துல தனாதிபதி தனகாரகன் தனஸ்தானத்திலே இருக்கிற போது நிச்சயமாக பொருளாதாரத்தில் தப்பான முடிவுகளை எடுக்கிற வாய்ப்பு ஒவ்வொரு குரு திசை அல்லது குரு புத்தி நடக்கும்போது ஏற்படவே செய்கிறது. இதற்கு அடுத்தபடியாக சுக்கிரன், ஒரு இனிமைக்கு பெயர் போன கிரகமான சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது நல்லதுங்க. நல்ல குடும்பம், நல்ல வாழ்க்கை, நல்ல அமைப்பு போன்றவற்றை ஏற்படுத்தி திருமணத்துக்கு பிறகு பொருளாதார வெற்றி, குடும்பத்தாருடைய ஒத்துழைப்பினால நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இவரும் ஒரு இயற்கை சுபர் தான். குடும்பஸ்தானத்துக்கு பொறுப்பேற்றுக்கிற கிரகங்கிறதுனால அவர் தனிச்சு அதிக வலுவோடு அங்கே உட்காரும்போது குடும்பம் அமையிறதுல சில சிக்கல்களை உருவாக்கவே செய்வார். எந்த சுப, அதாவது ஜோதிடமே ஒரு விசித்திரமானது. அதிக ஒளியும் அதிக இருளும் ரெண்டுமே ஆபத்து அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை கொண்டது தான் ஜோசி. அப்போ ஒரு ஸ்தானம் அதிகப்படியான ஒளியை பெறும்போது அந்த ஸ்தானத்தினால் கிடைக்கிற தன்மை குறையும். அதிகப்படியான இருளை பெறும்போதும் அந்த வீடு நமக்கு பலன் தர்றதுல தடைபடும். அதனால தான் அந்த சமம் அப்படிங்கிற வலு தான் ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது கண் பார்வை நிச்சயமாக பாதிக்கப்படும் அமைப்பு உண்டாகும். ஏன்னா சுக்கிரனுக்கே ஒத்த கண்ணு தான். அதனால அவர் இருக்கிற அமைப்பில் வலது கண்ணுக்கு அல்லது இடது கண்ணுக்கு ஏதேனும் ஒரு குறைபாடுகளை அந்த இடத்துல ஏற்படுத்துவாருங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. தனிச்சு ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் வலுவாக இருக்கிற நிறைய ஜாதகர்கள் கண்ணாடி போட்டுப்பாங்க, கண்ணுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க, ஒரு கண் பார்வை குறைவாகத்தான் இருக்குன்னு ஒப்புத்துக்குவாங்க. ஏன்னா அது அந்த இடத்துல அதை அவர் செய்யறது. மனைவி அல்லது கணவன் அமைஞ்ச பிறகு பொருளாதார வெற்றிகள் நல்லா இருக்கும். சொந்த வீடு வாய்ப்பு யோகங்களெல்லாம் நிச்சயமாக கிடைக்கப்பெறும். வீடு கட்டி வாடகைக்கு விடுறது, தொடர்ந்து அடுக்குமாடி வீடுகள் கட்டுறது, கல்யாண மண்டபம் கட்டுறதுக்கு ரெண்டுல சுக்கிரன் தொடர்பு அவசியம். நாலாம் இடத்துக்கு லாபஸ்தானத்தில் அவர் உட்கார்ந்துருக்கிறனால இடம், வீடு, வாகனம் வைத்து செய்யப்படும் தொழில்கள், பெண்களுக்கு உபயோகப்படுற மாதிரியான தொழில்களில் தனவரவை மிகுதியாக்குவார். வாசனை திரவியங்கள் இல்லாமல் இவங்க இருக்கவே மாட்டாங்க. எப்போதும் தன்னை அழகுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணங்களும் அதிகமாக ரெண்டில் இருக்கிற சுக்கிரன் தருவார். பேச்சு மற்றவர்களை கவருவது போல் இனிமையாக இருக்கும். நறுக்கு தெரித்தார் போல் பேசுவார்கள். ஆனால் ரொம்ப ரொம்ப இனிமையாக, இந்த செக்ஸியஸ்ட் வாய்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் ரெண்டில் சுக்கிரன் இருக்கவங்களுக்கு தான் இருக்கும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, தன்னுடைய வாய்ஸ், அதாவது வாக்குனாலேயே மற்றவர்களை மயக்கிவிடும் தன்மை கொண்டவர்களாக இருப்பாங்கங்கிறது ஒரு மிகைப்படுத்தப்பட்ட விஷயம்தான். அதுவும் நடைமுறையில் சாத்தியமான ஒன்று தான். ஸோ ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது ஒரு 70-75% நல்ல பலனையும் 25% சின்ன சின்ன சிக்கல்களையும் தரக்கூடிய ஒரு அமைப்பு. ரெண்டாம் இடத்தில் சனி.
அடுத்து வர்ற 3 பேருமே வில்லன்கள் தான், சனி, ராகு, கேது. பொதுவாகவே இவர்கள் இரண்டாம் இடத்தில் இருக்கிறதுங்கிறது தடை தாங்க. கல்வி தடை, பேச்சு தடை, சம்பாதிக்கிறதுல தடை, வாகன தடை, முயற்சி தடை, ஏதாவது ஒரு தடையை சனி ரெண்டில் இருக்கும்போது கொடுப்பார். ஏன்னா இவர் எட்டாம் இடத்தை பார்த்துட்டு இருப்பாருங்கிறதுனால ஆயுளுக்கும் சிக்கல்களை தருவது, பொது மாரகஸ்தானத்தில் இருக்கிறனால அடிக்கடி விபத்து கண்டங்களை சந்திப்பது போன்ற பலன்கள் இருக்கும். இயற்கை பாவியான சனி ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுங்கிறது குடும்பம் அமைவதில் தடைகளை ஏற்படுத்துவது, சம்பாதிக்கிறதுல தடைகளை ஏற்படுத்துறது, கல்வி கற்பதில் தடைகளை ஏற்படுத்துவது, இளமையிலிருந்தே கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகிறது, அதிகமான கஷ்டத்தை அனுபவித்தாலும் அதற்குண்டான பலன்கள் கிடைக்காமல் போய்விடுவதுங்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில விதி விலக்கு அவர் சொந்தமான வீட்டில் இருக்கும்போது, இப்போ உதாரணமாக ஒரு கன்னி லக்னம் ரெண்டாம் இடத்துல சனி உச்சங்கிற போது ஒரு மாதிரி பலன்கள் மாறுபடும். தனுசு லக்னம் ரெண்டாம் இடத்துல சனி ஆட்சிங்கிற போது பலன் வரும். என்ன இருந்தாலும் சனி சனி தான். சனி ரெண்டாம் இடத்தோடு தொடர்பு கொண்டு வலுப்பெற்ற நிலையில் வேறு சுபர்களின் இணைவு இல்லாத பட்சத்தில் 80% கெடு பலனும் 20% நல்ல பலனும் இருக்கும். நல்ல சுபர்களின் தொடர்புகள் அவர் ஆட்சி வலுப்பெற்று நல்ல ஒரு நல்லது செய்ய ரெடியாக இருக்கார் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு 50% நன்மையும் 50% தீமையும் இருக்கும். ஆக எப்படி பார்த்தாலும் கலப்பு பலன்களே தருவார், கஷ்டமான சூழலை தருவார். இளமை அவ்வளோ சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்காது. ரெண்டில் சனி இருந்து உயர்கல்வியை எட்டி பிடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆகிடும். டிப்ளமோ மாதிரியான படிப்புகளில் கொண்டு போகிறது, படிக்கிறது ஒன்றா இருக்கும், சம்பாதிக்கிறது வேறு விஷயமா இருக்கும், ஏதோ ஒன்று வாழ்க்கை ஓடிட்டு இருக்குங்கிற மாதிரி விரக்தி மனோநிலையை கொடுப்பார். செயல்திறனில் நிச்சயமாக குறைபாடுகள் இருக்கும். ரெண்டாம் இடங்கிறது ஒருத்தர் வந்து டக்குன்னு செயல்படக்கூடிய தன்மையை குறிக்கக்கூடிய இடம். அதே மாதிரி குடும்பத்தாருடைய ஒத்துழைப்பு சுத்தமாக கிடைக்காது. ரெண்டாம் இடத்தோடு சனி தொடர்பு இருந்ததுன்னா குடும்பத்தின் ஒத்துழைப்பை பெறதுக்கு ஜாதகர் தலைகீழ நிற்க வேண்டியது இருக்கும். புரியுதுங்களா? குடும்பம் ஒத்துழைக்காத ஒரு மனிதன் என்னத்துக்கு வாழ்ந்துக்கிட்டு என்னடா அது எவ்வளோ சம்பாரிச்சாலும் ஒரு மரியாதை கிடைக்க மாட்டேங்கிற விரக்தி மனோநிலைக்கு போவது நிச்சயம். அடுத்து ராகு. பொதுவாக ரெண்டில் ராகு இருந்தால் எட்டில் கேது இருப்பார். இது களத்திர தோஷத்தை பிரதிபலிக்கும் தன்மை. சொல்வாக்கு செல்வாக்கு இல்லாத மனிதராக இருப்பார். பேசு பொய் நிறைய பேசக்கூடிய தன்மை. சனி ரெண்டில் இருந்தாலும் கொஞ்சம் பொய் பேசுவாங்க, நம்புற மாதிரி பேசுவாங்க. ராகு ரெண்டில் இருந்தால் பாலிசை பேசியே காலி பண்ணிடுவாங்க. மார்க்கெட்டிங் பீப்புள்ஸுக்கு ரெண்டில் ராகு இருக்கிறது ரொம்ப சிறப்பு. பேசி பிழைக்கும் தொழில்களில் வெற்றி பெறுவது, மற்றவர்களை நைச்சியமாக ஏமாற்றுவது, தன் காரியத்தை சாதித்துக் கொள்வதுங்கிற மாதிரியான நிறைய பலன்களை ரெண்டில் இருக்கிற ராகு தருவார். ஆனால் சம்பாதிக்கிறதுல ஏற்ற இறக்கம் இருக்கும், தடைகள் நிச்சயமாக இருக்கும். திருமண வாழ்க்கையில் ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை இந்த ரெண்டில் அமர்ந்திருக்கிற சனி பகவான், ராகு பகவான் செய்வார். ஏன்னா எட்டில் கேது இருக்கிறதுனால கலத்தர தோஷம் அப்படிங்கிறது ஒரு ஆக்டிவ் ஆகும். இதில் ராகு திசை வரும்போது இன்னும் மோசமான பலன்கள் இருக்கும். இதுவே நல்ல சுபகிரகங்களின் தொடர்புகள், குரு சுக்கிரன் மாதிரி, வளர்பிறை சந்திரன் மாதிரியான கிரகங்களின் தொடர்புகளை ராகு பெற்ற நிலையில் அல்லது வீடு கொடுத்தவன் வலுப்பெற்ற நிலையில் இருந்தார்னா வெளிநாடு போய் சம்பாதிக்கிறது, கம்ப்யூட்டர் துறையில் சாதிக்கிறது, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்லக்கூடிய படிப்புகளின் மூலமாக உயர்நிலை பெறுவது, எப்போதும் தகவல் தொழில்நுட்பத்துறையை தன் கைவசப்படுத்துவது, நிறைய தொடர்புகளின் மூலம் ஆதாயம் பெறுவது, மல்டி லெவல் பிஸ்னஸ் மாதிரியான விஷயங்களை செஞ்சு ஷேர் மார்க்கெட்டில் சக்ஸஸ் பண்ணுறது, கிரிப்டோ கரன்சியில் சக்ஸஸ் பண்ணுறது, மற்றவர்களை நைச்சியமாக ஏமாற்றி சம்பாதிக்கும் திறமை பெற்றவராக இருப்பது, அரசியலில் ஆதாயம் பெறுவது, பேச்சாற்றல் மிக்கவர்களாக இருக்கிறதுங்கிற மாதிரி அப்படியே பலன் மாறும். பொதுவாக ரெண்டில் ராகு இருக்கிறது குடும்ப வாழ்க்கை சிக்கல்களை கொஞ்சம் கொடுத்தாலும் கூட சம்பாதிக்கிறதுல ஏதாவது ஒரு தகுடு தத்தம் பண்ணி கூட மேலே கொண்டு வந்துடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
அப்படியே ரெண்டாம் இடத்துல கேது. கேது பகவான் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எதுலேயுமே ஒரு சோம்பேறித்தனத்தையும் தடையையும், எதுக்கு இது எதுக்கு செஞ்சுக்கிட்டு அப்படிங்கிற மாதிரியான எண்ணத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அவர் முக்கியமான படிப்பு ஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம்ங்கிறனால அளந்து பேசுவாங்க. ரெண்டாம் இடத்துல கேது இருக்கவங்க வாயிலேருந்து பேச்சை வாங்கவே முடியாது. நீங்கள் 100 கேள்வி கேட்டிங்கன்னா ஒரு கேள்விக்கு பதில் வரும். ரொம்பவும் ஸ்லோவாக இருப்பாங்க. அதுக்காக அவங்க எதையுமே பார்க்காம இருக்காங்கன்னு அர்த்தம் இல்லை. எல்லாவற்றையும் கவனித்து கொண்ட நிலையிலேயே தன்னை சுருக்கி கொள்ளும் தன்மை கொண்டவர்களாக இருப்பாங்க. குடும்பத்தார் கூட கூட பெருசாக ஒரு ஒட்டுதல் உறவு இல்லாத நிலையிலே தான் இருப்பாங்க. ஒரு சாமியார்த்தனம்ங்கிறது ஒளிந்திருக்கும். சம்பாதிக்கிறதுல ஆர்வம் குறைவாக இருக்கும். படிப்பில் கூட ஒரு சில படிப்புகள், அதாவது தத்துவம், வேதாந்தம், விஞ்ஞானம், ஆராய்ச்சி மாதிரி ஒரு சில துறைகளை தவிர்த்து எல்லா துறைகள்லையும் ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்கன்னு சொல்லிட முடியாது. குறிப்பாக குடும்பஸ்தானம், சம்பாத்திய ஸ்தானம், வாக்குஸ்தானம், இந்த மூணுமே ஸ்லோவாக இருக்கும். ரெண்டில் கேது இருக்க, அதுலேயும் பாவத்தன்மையோடு இருக்கிற கேது இருக்க பிறந்த குழந்தைங்க பேசுறதே ரொம்ப லேட்டாகும். 3 வயசு ஆச்சு சார், இன்னும் ஒன்றுமே பேச மாட்டேங்கிறான், 5 வயசு ஆச்சு சார் பேச மாட்டேங்கிறான்னு சொல்லி வர்ற ஜாதகங்களில் பூரா பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்தோட கேது தொடர்பு, இல்லை தனாதிபதி வாக்காதிபதியை பிடிச்சி கேது பிடிச்சி வச்சுக்கிட்டு இருப்பார். புரியுதுங்களா? குடும்பம் அமையிறதும் லேட் ஆகும். திருமண தடை, தாமதம், ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம், திருமணம் செய்து கொள்வதில் ஆர்வம் இல்லாத சூழல் போன்றவற்றை ரெண்டில் அமரும் கேது தருவார். தெய்வ நம்பிக்கை இருக்கும், கண் பார்வை குறைபாடுகள் இருக்கும், பல் வரிசை தப்பி போகிற அமைப்பு இருக்கும். இந்த ராகு கேது சனி 3 பேர் ரெண்டில் இருந்தாங்கனாலே கண்ணு பிரச்சனை, பல்லு பிரச்சனை, பேச்சு பிரச்சனை, மூச்சு பிரச்சனை, இந்த நாலுமே கொடுக்கவே செய்வார்கள். சீக்கிரமாக வழுக்க விழுகிற அமைப்பும் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டில் ராகு கேது இருக்கிறவங்களுக்கு தான் அதிகமாக ஏற்படும். முடி ரொம்ப கொட்டி போய் சீக்கிரமாக இளமையிலேயே வயோதிக தோற்றத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த ரெண்டாம் இடங்கிறது முகம் தானே, அங்கே போய் பாவகிரகங்கள் உட்காரும்போது அந்த வயோதிக தோற்றம்ங்கிறது இயற்கையாகவே கொடுத்துரும். மற்றவர்களை கவரும் தன்மை கொண்ட முக அமைப்பை தர தயங்குவார்கள் சனி ராகு கேது ரெண்டில் இருக்கும்போது. அவர்களே வந்து நல்ல சுபர்களுடைய தொடர்பு, சுபர்களுடைய வீடுகளில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கவர்ச்சிகரமான ஆன்மீகமான ஒரு தெய்வாம்சம் பொருந்திய முகக்கலையை கொடுப்பாங்க. இதுதான் ரெண்டு பக்கமான வித்தியாசம். ஒரு சிம்ம லக்னம், ரெண்டாம் இடத்துல வந்து கேது இருக்கார், கன்னி அவருக்கு பிடிச்ச வீடு, அங்கேயே புதன் உச்சமாக இருக்கார் வச்சுக்கோங்க. இப்போ இவருடைய பேச்சு பார்த்தீங்கன்னா ஒரு தெளிந்த ஆன்மீகவாதியாக இருக்கும், அனைத்தும் அறிந்த ஞானியாக இருப்பாங்க. அவ்வளோ அழகாக இருக்கு, இன்னும் கொஞ்சம் பேச மாட்டாங்களா அப்படிங்கிறது மாதிரியான ஒரு மாயத்தை கொடுப்பாங்க. அதனால் யாருடன் இருக்கிறார், எப்படி இருக்கிறாருங்கிறத பொறுத்து இந்த பலன்களில் மாறுபாடுகள் இருக்கும். தனித்த நிலையில் இருக்கும்போது செய்யக்கூடிய பலன்களை நான் சுருக்கமாக இதில் கூறியிருக்கேன். தொடர்ந்து நம்ம காணொலிகளை பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி. நன்றி, வணக்கம்.